அந்த நேரம் பார்த்து பாட்டி வீட்டுக்கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சாம்.
ஐயா, அம்மா, யாராவது வீட்டுல இருக்கீங்களா? என் பேரு சொக்க, ரொம்ப நேரமா நிக்க, என் காலெல்லாம் வலிக்குதம்மா. உங்க திண்ணையில கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓய்வு எடுத்துட்டு காலையில போய்க்கிறேம்மா.
இத கேட்ட பாட்டிக்கு ஒரு யோசனை தோணிச்சாம்.
ம், ஒரு முட்டாள் மாட்டிக்கிட்டான். இவனை வச்சுதான் இந்த நாலு பேரையும் புதைக்க போறேன். ஆமா.
பாட்டி அழற மாதிரி நடிச்சுக்கிட்டே கதவை திறந்து வெளியே வந்தாங்களாம்.
ஆ, என்ன பாட்டி அழுதுகிட்டே வர்றீங்க? ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமாடா தம்பி, தாத்தா இறந்து ரெண்டு நாள் ஆச்சு. அவரை போய் சுடுகாட்டுல புதைக்கணும். ஆனா எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. நானே ஒரு வயசான கிழவி, என்னால எப்படி முடியும் சொல்லு? அதை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருக்கேன்.
பாட்டி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. என்ன உங்க பேரனா நினைச்சுக்குங்க, உங்களுக்கு நான் உதவி பண்றேன்.
இப்போ பாட்டி முதல் திருடன ஒரு வெள்ளை துணில சுத்தி வீட்டு வாசல்ல வச்சிட்டாங்களாம்.
இதோ பாருடா தம்பி, ஆழமா குழி தோண்டி புதைச்சிட்டு வா. இல்லைன்னா தாத்தா எந்திரிச்சு வந்துருவாரு.
அந்த அப்பாவி சொக்கன் பாட்டி சொன்னதை நம்பி முதல் திருடன தாத்தான்னு நினைச்சி அவன தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போனானாம்.